ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி புளி கத்திரிக்காய் எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இப்போ தேவையான அளவு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் காம்பு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கீறி வச்சுக்கோங்க. வரமிளகா, மல்லி, இஞ்சி, பூண்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமாக அரைச்சிக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் போடுங்க. அதே மாதிரி தக்காளி ரெண்டு தக்காளி மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டாலும் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளும் சால்ட் உப்பும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு லெமனை இதில் புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டு இப்படி நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு கத்திரிக்காயில் எடுத்து நல்லா கலக்கி வைங்க. மஞ்சத்தூளும் உப்பும் இதில் போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயை ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள் பாருங்கள் தோல் சுருங்குற அளவுக்கு நீங்கள் பொரிச்சிங்கன்னா போதும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அளவாக தான் ஊற்றி பொரிச்சிருக்கோம். இதுலேயே பாருங்கள், கருவேப்பில், பட்டை, கிராம்பு இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சது இதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சது அதையும் இதில் ஊற்றிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் அரைச்சதும் தக்காளி அரைச்சதும் நல்லா வதங்கட்டும். அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அது இது மசாலாக்குள்ளே போட்டுருங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது சப்பாத்திக்கு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு மூடி வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்.
பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஸோ நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி கொடுங்க. பொரிச்ச கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை இறக்கி வச்சிடலாம். சூப்பரான பொரிச்ச கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.